பசியை எழுப்ப எங்களுக்கு தெரியாதியா, நீ சொல்லிட்ட, திருவள்ளுவர் சொல்லிட்டான்னு சொல்லிட்ட. அருந்தியது அற்றது போற்றி உணின். புலி ஏன் ஆட்டத்தை அடிச்சு தின்னுது? பசி இல்லைன்னா திங்காது. ஆக ஆட்டை தின்னது புலி இல்ல, பசி. மனுஷனுக்கே பசி இல்லைன்னா சாப்பிட மாட்டான், செரிக்கலைன்னா சாப்பிட மாட்டான். செரித்தலுங்கிறது தான் பசி. இந்த பசி இல்லாட்டினா தான் நோய்கள். பசி என்னன்னு தெரியாம, பசியே தெரியாம சாப்பிட்டுட்டே இருந்தா நோய் வரும்னு திருவள்ளுவன் சொல்றான். தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். பசியை வந்து வெப்பத்தின் அளவா சொல்றாங்க. வெற்றிடத்துல, வயிறுங்கிற வெற்றிடத்துல ஏந்திரிக்கிற வெப்பத்தை தான் பசின்னு சொல்றாங்க. இந்த தீ தான் எல்லா பொருள்களையும் எரிக்குது. ஆட்டை போடுறோம், மாட்டை போடுறோம், சோத்தை போடுறோம், வெந்ததை போடுறோம், வேகாத போடுறோம், பிடிச்சதை போடுறோம், பிடிக்காத போடுறோம், எல்லாத்தையும் எரிச்சு அதிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்கிறது செரித்தல் என்ற வேலையின் மூலமாக இந்த பசிங்கிறது. அதனாலதான் நம்ம வந்து பத்திரமா இருக்கோம். பசியும் தாகமும் இல்லைன்னா விதை முளைக்காது. தாகம் வந்து நீருக்கான பசி, உணவுக்கான பசி. தாகம் என்பது நீரின் தேவையை குறிக்கின்ற வெப்பம். பசி என்பது உணவின் தேவையை, உணவின் வெப்பத்தை குறிக்கின்ற, உணவின் தேவையை குறிக்கின்ற வெப்பம். ரெண்டுமே வெப்பத்தின் அளவீடு தான். பசியும் வெப்பத்தின் அளவீடு, தாகமும் வெப்பத்தின் அளவு தான். தாகம்ங்கிறது நீர் தேவையை குறிக்கிறது, உணவு தேவையை குறிக்கிறது பசி. இது இல்லைன்னா விதை முளைக்காது, செத்ததுக்கு அப்புறம் இருக்காது பசியும் தாகமும். இப்போ இந்த பசியும் தாகமும் இருந்தா எல்லா நோய்களையும் நீக்கிடலாம். இது தெரியாமலேயே சாப்பிட்டுட்டு இருக்கிறதால தான் எல்லா நோயும் வருது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கான்னு நீ சொல்ற. சரி, இதை எழுப்பிட்டா அப்ப நோய் எல்லாம் போகும் தானே? இன்னைக்கு வரைக்கும் யாரும் இது செய்யவும் இல்லை, சொல்லி கொடுத்ததும் இல்லை. இது நம்மளுக்கு தெரியுது, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சமயத்துல நோய் போனா நல்லது தானே, லாபம் தானே. ஒரு பிராக்டிஸ் ஆகுது பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் ஜெயிச்சிட்டோம்னு வைங்க, நம்ம குடும்பத்தையாவது காப்பாற்றலாம், சொல்ற பேச்சையாவது கேட்கலாம். எப்படியும் என் பொண்டாட்டி சொல்ற பேச்சை கேட்க மாட்டா, ஃப்ரெண்டு கேட்பான், அல்லது வேற யாராவது நண்பர் கேட்பாங்க, யார்கிட்டயாவது சொல்லி பார்க்கலாம். நம்ம நல்லாக நல்லாக நம்மளுக்கு இந்த உண்மை புரிய புரிய நாம் பல பேரை காப்பாற்றுகின்ற மருத்துவர்கள் ஆயிடுவோம். ஒரு மருத்துவனோட மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, மருத்துவனாவே செத்து போறதில்லை, ஒவ்வொருத்தரையுமே மருத்துவனா மாத்திடுறது. அந்த மருத்துவமும் அவனே செஞ்சுப்பான், அவனாலேயே எல்லாரையும் காப்பாற்ற முடியும், தன்னையும் காப்பாத்திக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மருந்து இருக்கு, அதுக்கு பேர் பசிதான்னா இதை விட பெரிய சொர்க்கமே பூமியில கிடையாது. நோயே இல்லாம வாழ்ந்துட்டே இருப்போம், அப்படித்தானே இதுக்கு அர்த்தம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கோம். ரெண்டு விஷயம், அறிவுக்கு தெரியலன்னா நம்ம செத்துட்டோம்னு சொன்னேன், உண்மையா இல்லையா? தூக்கத்துல நம்ம அறிவுக்கு தெரியாது, அப்ப துண்டு துண்டா வெட்டினாலும் தெரியாது, அது ஒரு தற்காலிகமான மரணம். செத்ததுக்கு அப்புறம் சத்தியமா தெரியாது.
அப்போ அறிவுக்கு சுத்தமா தெரியாது. எப்பெல்லாம் அறிவுக்கு தெரியலையோ அப்பெல்லாம் நம்ம மரணம் அடைந்து விட்டோம். கோமா ஸ்டேஜ், உணர்வற்ற நிலை, உணர்வு நிலை. அப்பவும் நமக்கு தெரியாது, அப்பவும் நம்ம மரணம். அப்ப அறிவுக்கு தெரியலன்னா நம்ம மரணம் அடைந்து விட்டோம் அப்படின்னு அர்த்தம். அறிவுக்கு தெரியலன்னா அறிவே செத்து போயிட்டுன்னு அர்த்தம். என்ன புது மாதிரியா சொல்ற, அறிவே செத்து போயிடுமா? இப்ப கொஞ்சம் முன்ன என்ன சொன்னோம், வேளாண்மைங்கிறது சோத்துக்காகன்னு எல்லாரும் சொன்னீங்க, கொண்டு போய் கீழே கொட்டுறதுக்கு. இன்னும் சில பேர் பணத்துக்காகன்னு சொன்னாங்க. நான் மட்டும் என்ன சொன்னேன், நீருக்காகன்னு சொன்னேன். உண்மையா இல்லையா? கண்ணு தெரியாத போது கண்ணாடியை போட்டுக்கிட்டா கண்ணு தெரியுதுன்னு சொன்னோம். கண்ணால பார்க்காமலே கண்ணு தெரியுது. ஆனா கண்ணாடியை போட்டுக்கிட்டு எல்லாருமே கண்ணு தெரியுதுன்னு சொல்றாங்க. இது பொய்யா இல்லையா? வெறும் கண்ணால தாங்க எல்லாரும் பார்க்கணும். கண்ணாடியை போட்டாதான் கண்ணு தெரியுது. ஆனா கண்ணாடியை போட்டுக்கிட்டு எனக்கு கண்ணு தெரியுதுன்னு சொன்னீங்க, நீங்க கண்ணால பார்க்கல, கண்ணால பார்க்க முடியல. கண்ணால பார்க்க முடியற மாதிரி உங்களை பண்ணுனாதான் கண்ணு தெரியறதா அர்த்தம். அதானே உண்மை. ஆனா எல்லாரும் என்ன சொல்றோம், கண்ணால பாக்குறோம்னு சொல்றோம் கண்ணாடியை போட்டுக்கிட்டு. அப்ப இது பொய்யா இல்லையா? பொய். இத மாதிரி ஒரு பொய் தான் எது? எது இப்ப பேசிட்டு இருக்கமே, பசி. பசியை எழுப்புனா எல்லா நோய்களையும் அழிக்க முடியும். இந்த உண்மையை தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த உண்மை தெரிஞ்சு பசியால நோய்களை எழுப்ப முடிஞ்சதுன்னா நம்ம எல்லாருமே மருத்துவர் தான். ஒவ்வொருத்தருக்குமே அந்த மருந்து கையில இருக்கும். ஒவ்வொருத்தருமே பல மருத்துவர்களை உருவாக்கிடலாம். அவங்கவுங்களுக்கு வேண்டிய மருந்தை அவங்கவுங்களே செய்யலாம். அந்த மருந்துக்கு பேர் என்ன? பசி. சரி, இப்ப பசியை எழுப்புறது எப்படின்னு பார்க்கலாம். ரைட்டா? ஒரு இடத்துல பசி என்னன்னு சொன்னா தீன்னு சொன்னா, ரைட்டா? பசி தீ. புகையும் நெருப்பு இல்லாமல் எரிவது எது? பாட்டுல வருதே,
பசித்து வாடும் மக்கள் வயிறு.
பசி. பசித்து வாடும் மக்கள் வயிறு. அவன் வயிற்றுச்சா உன்னை சும்மா விடாது.
எம்எஸ்கே.
ஆமா, அதாவது வயிற்றுல எழும்புற தீ, வெற்றிடத்தில் எழும்புகின்ற வெப்பம், உடம்புக்குள்ள சூடு இருக்கு நீரின் கொதிநிலை அளவுக்கு, அதுல வயிறுங்கிற வெற்றிடத்தில் எழும்புகின்ற தீ வந்து நல்லது. இந்த தீயோட அளவு அதிகமா போனா தப்பு. நம்மளுக்கு வெய்ய குளிர் அதிகமா குளிர் ஆச்சுன்னா என்ன செய்வோம்? வெய்ய காய்வோம், போய் ஏதாவது தீயை போட்டு கொளுத்தி குளிர் காய்வோம். அப்படித்தானே பண்ணுவோம். அளவுக்கு அதிகமான வெப்பம் போனா என்ன செய்வோம்? எங்கேயாவது ஜில்லுன்னு இருக்கிற இடமா பார்ப்போம். ஃபேனுக்கு கீழே போவோம், காத்தா ஏசி கிட்ட போயிடுவோம், மரத்துக்கு கீழே போயிடுவோம். அப்ப அதிகமா வெப்பம் ஆகாது, அதிகமான குளிர்ச்சி ஆகாது. இந்த இயல்பு நிலையில வேணும் நம்மளுக்கு. இந்த தீய இது மாதிரி இந்த தீனால உடம்புல பல்வேறு இடங்கள்ல வெப்பம் அதிகமா போகும், குறைச்சலா போகும், இதால நோய் வருது. இதை சமநிலையில வைக்கிறதுக்கு எந்த இடத்த பயன்படுத்தணும்னா வெற்றிடத்தை பயன்படுத்தணும். இப்ப வீட்டுக்குள்ள ஒரே இருட்டா இருக்கு, என்ன செய்யறோம்?
லைட்டை போடுறோம், வெளிச்சத்தை ஏற்படுத்துறோம். ஒரு தீபம், கரண்ட் இல்லாதப்ப என்ன செய்வோம்? விளக்கு கொளுத்திருப்போம். அந்த விளக்கே அதிக அளவுக்கு அதிகமாக பத்திட்டு எரிஞ்சுன்னா என்ன அர்த்தம்? வீடு பத்திட்டு எரிஞ்சுன்னு அர்த்தம். அந்த வெளிச்சம் இல்லாம நம்மளால வாழ முடியாது. அதுவும் தீ தான். அது அளவுக்கு போய் போனா போனா வீட்டையே கொளுத்திடும். அதை ஒழிச்சிட்டே உட்காரணும். இதுதாங்க பசி. பசியின் அளவு அதிகமா போய் என்னன்னு தெரியாது போனாலும் உயிர் அழிஞ்சிரும். பசியே இல்லாட்டி போனாலும் உயிர் அழிஞ்சிரும். பசியோட அளவு புலியோட வயிற்றுல அதிகமா போகும்போது தான் ஆடு காலி ஆயிடுது. ஆட்டோட வயிற்றுல பசியோட அளவு அதிகமா போகும்போது தான் எது காலியாகுது? புல்லு காலி ஆயிடுது. நம்மளுக்கு பசி அதிகமா போகும்போது பிராய்லர் கோழி காலி ஆயிடுது. இந்த பசியை சரியா வழி நடத்த தெரிஞ்சா போறோம், பத்திரமா வாழலாம். இந்த பசியை எழுப்பவும் செய்யணும், பத்திரமா காப்பாத்திட்டும் இருக்கணும். இந்த பசியை நம்ம வெற்றிடத்துல எழும்புன்ற தீரணும். வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு பெரிய தீ எரிஞ்சதுன்னா, பத்திட்டு எரிஞ்சா வீடு பத்திட்டு எரிஞ்சிடும். இதுவே நல்லா அடர்ந்த இருட்டுல கடற்கரையில போட்டு கொளுத்துறீங்க நெருப்பை. நல்லா பாருங்க, கடல்ல போட்டு எல்லாம் வரும், வேகமா கொளுத்துறோம் தீய. யாரையாவது பாதிக்குமா கடற்கரையில போட்டு கொளுத்துனா? நம்ம 10 நாள் ஆச்சு கடலுக்கு போய், திக்கு தெரியாம போகுது போட்டு. சாவ போறோமோ பொழைக்க போறோமோன்னு தெரியல, கண்ணுல தண்ணியே இல்லை, இன்னும் சத்த நேரம் சாவ போறோம். தூரத்துல ஒரு சின்னோண்டு வெளிச்ச போட்டு தெரியுது. நீங்க போட்டு கொளுத்துற பெரிய தீ பனைமரம் உயரத்துக்கு கொளுத்துறீங்க, அது ரொம்ப தூரத்துல இருக்குன்னு எப்படி தெரியுது? ஒரு சின்ன கடுகு மாதிரி ஒரு வெளிச்ச புள்ளி தெரியுது. இன்னும் சத்த கழிச்சு சாவ போறவனுக்கு என்ன வரும்? உயிரே வரும். பொழைச்சிடலாம் மச்சான், டூய் கடற்கரை கிட்ட தாண்டா இருப்போம், இந்த பக்கத்துல இருக்கு கடற்கரை. இந்த பசியின் அளவு ஒரு கடுகளவு இருந்தா கூட நீங்க பொழைச்சிருவீங்க. வயசாயிரும், படுத்த படுக்கையா போயிருவாங்க. 3 மாசம் 4 மாசம் படுக்கையிலே கிடப்பாரு. என்ன இருந்துட்டு இருக்கோம்? வாயில பால் மட்டுமே ஊத்துவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊத்துவாங்க. கடைசியா தண்ணி கடைவாய் வழியா வந்துடும் வெளியில ஊத்துன தண்ணி. என்ன சொல்லுவாங்க? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு பசி. சரிதானே? இது மாதிரி இது வரைக்கும் நீங்க சிந்திச்சு பாத்தீங்களா? பசி இல்லாம தான் செத்தானே எத்தனை பேர் புரிஞ்சு வச்சிருந்தீங்க? சத்தியமா பொய் சொல்லாம கை தூக்குங்க. ஒருத்தர் கூட இல்ல. ஆனா உண்மையா இல்லையா? பார்த்தீங்களா? எவ்வளவு காலம் எவ்வளவு நாளா ஏமாத்திட்டே இருக்காங்க, உசுர் போயிட்டு உசுர் போயிட்டுன்னு. உசுர்னா என்னன்னே தெரியல. ஓகேவா? ரைட். இந்த பசியை எப்படி எழுப்புறது? தாகத்தை எப்படி எழுப்புறது?
தாகமும் பசியும் கொஞ்சம் இருக்கிறது மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்கிறது உடம்போட ஆரோக்கியத்துக்கு நல்லது. இது பொதுப்படையா தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் பசி இல்லை என்னமோ மாதிரி இருக்குன்னா சாப்பிட வேணாம். திருப்பி பசி எடுத்தா கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் இல்லை சும்மா சும்மா பசிக்குதுன்னா ஒரு சாப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் எடுக்கக்கூடாது உணவை. ஒரு தடவை சாப்பிட்டா அந்த உணவு செரிக்க 3 மணி நேரம். ஒரு தடவை சாப்பிட்டா உணவு செரிக்க 3 மணி நேரம். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரமாவது இடைவெளி வைக்கணும். ஏன்? இப்பதான் செரிச்சு முடிஞ்சிருக்கு. அடுத்தது செரிக்கிறதுக்கு அந்த உறுப்பு தயாராகிறதுக்கு நேரம் வைக்கணும். பசி வந்தா உணவு போட்டா திருப்பி செரிக்கிறதுக்கு அது ஓய்வு எடுத்து தன்னை தயாரிக்கணும் வயிறு. அதுக்காக ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா குறைச்சலா ஒரு 4 மணி நேரம் இருப்பது நல்லது. இது பசியை எழுப்புவதற்கான ஒரே ஒரு வழி. இன்னும் பல வழி இருக்கு, அடுத்தது பேசுவோம். நன்றி.